ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற டிசைனோட ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது ஈஸியான மெத்தடு தான். இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா மெட்டீரியலும் நான் ஆல்ரெடி கட்டிங் பண்ணி வச்சுட்டேன். கேன்வாஸும் நெக்குக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, பேக் பீஸில் வந்து அந்த கேன்வாஸு லைனிங்கு மூணையும் வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. கேன்வாஸில் வந்து டிசைனுக்கு தகுந்த மாதிரி க்ரீன் கலர் கிளாத் எடுத்து நான் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதை வந்து பேக் நெக்கில் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பெண்டு வர இடத்துல எல்லாம் இந்த மாதிரி அர்க்காத் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா லைனிங் பீஸை திருப்புங்க. அப்போ தான் டிசைன் வந்து அழகாக திரும்பி வரும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணும்போது எந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிங்கனாலும் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கன்சியூமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க, ஈஸியாக இருக்கும். எந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாலுமே ஃபஸ்ட் டைம் புதுசாக ஒரு டிசைன் ட்ரை பண்ணுறீங்கன்னா வேஸ்ட்டு கிளாத்தில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த டிசைன் நான் நிறையா பேர்த்துக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து பாம்பாம் வச்சு ஸ்டிச் பண்ணுற டிசைன் தான். ரொம்ப ஈஸி தான். ஆனால் வந்து அந்த பாம்பாம் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது நீங்கள் ஈஸின்னு நினச்சி ட்ரை பண்ணால் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு ட்ரை பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும்.
இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கே 3.5 ஹவர்ஸ் மேலே தான் ஆச்சு. புதுசாக ட்ரை பண்ணும்போது ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து ட்ரை பண்ணாமல் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். இப்போ லைனிங் அட்டாச் பண்ணிகிட்ருக்கோம். எந்த வேலை செய்யும்போதுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருக்கா ட்ரை பண்ணிவிட்டு முடியாது, பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அதிலிருந்து வெளியில் போகாதீங்க. டெய்லரிங் வந்து ரொம்ப கஷ்டமான வேலை தான். ஆனால் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் சம்பாரித்து வர்ற வருமானத்தில் நம்ம வீட்டில் குட்டீஸ்க்கு ஏதாவது வாங்கி கொடுக்கும்போதும் சரி, நம்மளுக்கு ஒரு திங்ஸ் ஏதாவது வாங்கிக்கிறதோ, வீட்டுக்கு ஏதாவது வாங்கிக்கிறதோ, அந்த மாதிரி ஏதாவது வாங்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்மளாக சம்பாரித்து நம்மளே வாங்கும்போது அந்த ஹாப்பி வந்து நம்ம அதை செஞ்சு பார்க்கும்போது தான் தெரியும். வீட்டில் இருக்கிற லேடிஸ் நம்ம சும்மா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ஸ்டிச்சிங் மிஷின் இருந்தால் சும்மா வச்சுருக்காதீங்க. நானே முதல்ல அப்படி தான் இருந்தேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தேன். சும்மா தான் இருந்துச்சு என்னோடய மிஷினும். ஆனால் இப்போ அப்படி இல்லை.
நீங்களும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ பேக் பீஸ் ஃபுல்லாகவே லைனிங் வச்சு அட்டாச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பாம்பாம் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். அந்த பாம்பாம் டிசைன் வந்து ஒரு 3/4 இன்ச்சு கேப்பில் கண்டினியூவாக வைக்கிற மாதிரி தான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறவங்க ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதில் வந்த வருமானத்தை வந்து நீங்கள் அது ரொம்ப வீட்டுக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால தான் குடும்பத்தை நடத்த முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நம்மளுக்கு அது எக்ஸ்ட்ரா இன்கம் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க ஒரு சின்ன சின்ன சேவிங்ஸ் மாதிரி ஏதாவது பண்ணலாம். குழந்தைகளுக்கு ஏதாவது சேவிங்ஸ் போட்டு வைக்கலாம், இல்லைன்னா நகை சீட்டு மாதிரி கட்டலாம். அந்த மாதிரி எதுனாலும் ஒரு நாளைக்கு மினிமமாக ஒரு 200 நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணால் கூட போதும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக இந்த ப்ளவுஸில் வந்து நம்ம பாம்பாம் எப்படி மேக் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இப்படி இந்த மாதிரி சின்னதாக ஒரு கிளாத்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2க்கு 2 சைஸில் கட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து தர்மாக்கோல் பால் உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி முறுக்கி ஒரு பூ கட்டுற மாதிரி நீங்கள் கட்டிக்கோங்க. ஒரு 4-5 சுற்று சுற்றி ஒரு 2-3 திக்கல் போட்டுக்கோங்க. இது நீங்கள் தர்மாக்கோல் பால் வேணாலும் உள்ளே வச்சுக்கலாம், ஸ்பாஞ்ச் ஏதாவது இருந்தாலும் வச்சுக்கலாம். நார்மலாக வீட்டில் ஏதாவது இருக்கிற ஸ்பாஞ்சு இல்லை அந்த ப்ளவுஸில் கட்டாகி கீழே விழுகிற கிளாத்து கூட அதில் வைக்கிறதுனாலும் உருட்டி வச்சுக்கலாம். நான் வந்து இதில் பாம்பாம் வச்சுருக்கேன், தர்மாக்கோல் பால்ஸு இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. நான் பாருங்கள் பாதி தூரம் ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறேன். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது எப்படிடா ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணும்போது எனக்கும் அப்படி தான் இருந்தது. செம்ம டென்ஷன் ஆச்சு. ஆனால் இப்போ ஒரு தடவைக்கு 2 தடவை ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்மளுக்கும் இந்த மாதிரி வச்சா ஈஸியாக ஸ்டிச் அந்த இடத்துல போட முடியும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்மளும் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு சிங்கிள் கைடு யூஸ் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நானே நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, டபுள் சைடு கைடு வச்சே நம்ம ஈஸியாக இந்த டிசைன் வந்து ஸ்டிச் பண்ண முடியும்.
ஃபைனலாக ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருந்துச்சு பாருங்கள். கலர் வந்து லைட் க்ரீன் கலர் தான், ஆனால் வீடியோஸ்க்கு வந்து ரொம்ப டார்க் கலராக தெரியுது. அதுக்கப்புறமா லேஸ் அட்டாச் பண்ணிக்கிறேன். அந்த பாம்பாம் வச்ச இடத்துல லேஸ் அட்டாச் பண்ணிக்கிறேன். நான் அந்த நெக்கு வர்ற இடத்துல வந்து லேஸோ இல்லை பைப்பிங்கோ எதுவுமே கொடுக்கல. அந்த நெக்கு வர்ற இடத்துல எதுவும் கொடுக்கல. அந்த பாம்பாம் வர்ற இடத்துல மட்டும் லேஸ் கொடுத்துருக்கேன். கோல்டு கலர் லேஸு. சாரீ வந்து கோல்டு ஷேடில் இருக்கிறனால கோல்டு கலர் லேஸ் கொடுத்துருக்கேன். லேஸ் அட்டாச் பண்ணும்போது எப்போவுமே அந்த லேஸ் என்ன கலரோ சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. இப்போ 2 ஸ்டிச்சஸ் போட்டுக்கணும். இப்போ ரெண்டாவது ஸ்டிச்சஸ் வந்து போட்டுட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் ஆக போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்டிச்சஸ் போட்டதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம அந்த க்ரீன் கலர் கிளாத்தை வச்சு கேன்வாஸில் ஒரு ஸ்டிச் போட்டிருப்போம் இல்லையா, அந்த ஸ்டிச்சை வந்து பிரிச்சிட்ருக்கேன். பிரித்ததுக்கப்புறமா இப்படி தான் இருந்துச்சு. ப்ளவுஸ் ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறது வீடியோ எண்டில் இருக்குது. இதுக்கப்புறமா கைக்கு வந்து அவங்க பாம்பாம் டிசைன் வேண்டாம், லேஸ் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்ட்டாங்க. அதனால் கைக்கு வந்து லேஸ் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கேன். ரெண்டு ஹேண்டுக்கும் லேஸ் டிசைன் கொடுத்ததுக்கப்புறமா ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த டிசைன் நீங்கள் யாருனாலும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கள். லேஸ் கொடுத்து முடிச்சாச்சு பாருங்கள். ஃபைனலாக இந்த ப்ளவுஸ் டிசைன் இப்படி தான் இருந்துச்சு. கஸ்டமர் சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.